எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க உணவு ஆலோசகர் சரோஜா. நான் ஏஜி பத்மாவதி ஹாஸ்பிட்டல்ல டயட்டிஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற விஷயம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரை வியாதி தான் மெயினான ஒரு விஷயமா இருக்கு. நம்ம எல்லாருக்கிட்டையும் இப்ப தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்னா அது சக்கரை வியாதி தான். அந்த மாதிரி சக்கரை வியாதி வந்திருக்கிறவங்க முதல்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத முக்கியமா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, சக்கரை வியாதி வந்துருச்சுன்னா முதல்ல பயப்படக்கூடாது. ஸோ சக்கரை வியாதிங்கிறது ஒரு நோய் கிடையாது. அது நம்ம உடம்புல சுரக்கிற இன்சுலின் லெவல் வந்து கம்மியாகிறதுனாலையும் ஒழுங்கா சுரக்காதனாலையும் தான் வர்ற பிரச்சனைகள் இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சக்கரை லெவலை எப்பயுமே ஒரே நிலையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். சக்கரை இருக்கிறவங்க சக்கரை லெவல் அதிகமானாலும் பிரச்சனை, அதே மாதிரி சக்கரை வந்து கம்மியானாலும் பிரச்சனை. ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லுவாங்க. அது சக்கரையோட லெவல் வந்து ரொம்ப கம்மியா போகும்போது ஸோ ஹைப்போல போவாங்க பேஷண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி போனாலும் பிரச்சனை தான். ஸோ சக்கரை வியாதிங்கிறது சர்க்கரையை வந்து கம்மி பண்றது மட்டும் கிடையாது, கம்மி பண்ணாலும் பிரச்சனை தான். அதை எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ சக்கரை வியாதி வந்திருக்கவங்க எப்பவுமே சக்கரையோட லெவலை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும் கரெக்டா நம்ம வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயமா இருக்கும். ஸோ சக்கரை வியாதி இருக்கிறவங்க முதல்ல செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு பாத்துக்கலாம். ஸோ அப்பதான் நமக்கு என்னென்ன நம்ம தப்பு பண்றோங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதிக இனிப்புள்ள விஷயங்கள் எதுவா இருந்தாலும் எடுக்கக்கூடாது. ஸோ அது நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன், வெல்லம் சேர்த்துக்கிறேன், தேன் சேர்த்துக்கிறேன், கருப்பட்டி சேர்த்துக்கிறேன், அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து நல்ல சுத்தமானது, ஆரோக்கியமானது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. என்னதான் ஆரோக்கியமானதாலும் அதுவும் ஒரு வகையான இனிப்பு உணவு தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை முதல்ல தவிர்த்துக்கணும். ரெண்டாவது, மைதா சம்பந்தப்பட்ட உணவுகள் எதையுமே நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ மைதானா ரிஃபைன்டு ப்ராடக்ட், என்னெல்லாம் வெள்ளை கலர்ல இருக்குதோ வெள்ளை கலர்ல இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுக்கக்கூடாது. எதுக்காகனா அது எல்லாமே ரிஃபைண்ட் ஆகி வரும், அதுல இருக்க சத்துக்கள் எல்லாமே முழுமா நீக்கப்பட்டு நமக்கு கடன் கிடக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது டைரக்டா நம்மளோட ரத்தத்துல வந்து அது கலக்கிறதுனால சக்கரோட லெவல் அதிகப்படுத்தி கொடுக்குன்றதுனால அது எடுக்கக்கூடாது. ரெண்டாவது. மூணாவதுன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பாமாயில் சம்பந்தப்பட்ட உணவுகள், பாமாயில செய்யற உணவுகள், நெய், டால்டா, தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி விஷயத்துல சமைக்கிற உணவுகளை அதிகமா எடுக்கக்கூடாது. இது எல்லாமே நம்மளோட உடம்புல ரத்தத்துல சர்க்கரையோட லெவலையும் சரி கொலஸ்ட்ராலையும் சரி அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ சக்கரை வியாதி இருக்கிறவங்க என்ன சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி எந்த மாதிரிலாம் சாப்பிடலாம், இப்ப நாங்க என்னதான் சாப்பிடுறது அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட. ஸோ சக்கரை வியாதி வந்துருச்சுன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது நல்ல நார்ச்சத்து உள்ள உணவுகள் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. நார்ச்சத்து உள்ள உணவுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா நல்ல காய்கறிகள், நல்ல கீரைகள், நல்ல பழ வகைகள், இதெல்லாமே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ பழங்கள்ல மட்டும் முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, எதுலெல்லாம் அதிகமான இனிப்புச்சத்து அதிகமா இருக்கும் அந்த மாதிரி பழங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸோ முக்கியமா நம்ம பாக்குற பழங்கள்னு பாத்தீங்கன்னா மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், சீதாப்பழம், சப்போட்டா பழம், கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை, இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் சர்க்கரை சத்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பழங்களை எடுத்துக்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டாலே போதுமானது. அதே மாதிரி எந்த ஒரு பழங்களை நீங்க எடுத்தாலும் சரி, பழமா தான் எடுக்கணுமே தவிர எந்த ஒரு பழத்தையும் ஜூஸ் போட்டு குடிக்கக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூஸா எடுக்கும் போது நீங்க ஜூஸ் அதை கன்வெர்ட் பண்ணாலே ஃபர்ஸ்ட் அதுல இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே ரிமூவ் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க அதை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, டேரக்டா உங்களோட ரத்தத்துல கலந்து உங்களோட ரத்தத்துல இருக்க சர்க்கரையோட லெவல அதிகப்படுத்தி கொடுக்குன்றதுனாலதான் ஜூஸா எடுக்கக்கூடாது முதல் விஷயம் நம்ம சொல்லுவோம். சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, ஜூஸ் குடிக்காதீங்க, பழமா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எந்த ஒரு பொருளையுமே மெண்டு நல்லா சாப்பிட்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களோட சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ ஆப்பிள், கொய்யா, மாதுளை, சாத்துக்குடி, பப்பாளி, பேரிக்காய், நாவப்பழம் இந்த மாதிரி பழங்கள் எல்லாமே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். உங்களுடைய சக்கரோட லெவல் என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு டயட்டிஷியன்ஸ் கிட்டையும் உங்க டாக்டர்ஸ் கிட்டையும் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு சக்கரை லெவல் வந்து 200க்குள்ள மெயின்டைன் ஆகுது உங்களுக்கு அப்படின்னா வாரத்துல நீங்க 3ல இருந்து 4 முறை பழங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து சக்கரை வந்து என்ன பண்ணாலும் சரி குறைய மாட்டேங்குது, எப்பயுமே 300 400ல மெயின்டைன் ஆயிட்டே வருதுன்னா வாரத்துல ஒரு நாள் மட்டும் பழங்கள் எடுத்துக்கிட்டா போதும். இல்ல நான் நல்லா கண்ட்ரோலா வச்சிருப்பேன் எப்பயுமே சுகர் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாரத்துல 3ல இருந்து 4 நாள் பழங்கள் எடுத்துக்கிறதுமே ஒரு நாளைக்கு ஒரு பழம் அப்படிங்கிற விதத்துல நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. லோ கிளைசிமிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது எந்த ஒரு உணவுப் பொருளை நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த உணவுப் பொருள் நீங்க சாப்பிட்ட உடனே சீக்கிரமா அவங்க உடம்புல ரத்தத்துல கலந்து சக்கரோட லெவல் அதிகமா காமிக்குதோ அதெல்லாம் Glycemic Index அதிகமா இருக்கிற உணவுகள்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்க எடுத்துக்கும் போது பொறுமையா நம்ம உடம்புல செரிச்சு மெதுவா நம்மளோட சக்கரை லெவலை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி காமிக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுகள் லோ கிளைசிமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உணவுகளை நீங்க சாப்பிடும் போது என்ன ஆகும்னா, சக்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா ரத்தத்துல சக்கரை கலக்கிற அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதுக்காக தான் மெயினா நான் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சக்கரை வியாதி இருக்கிறவங்க எல்லாருமே எவ்வளவு தூரத்துக்கு காய்கறிகள் நிறைய எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி மதியானம் ஒரு வேளை தான் எல்லாருமே காய்கறி சாப்பிடுவோம். அந்த மத்தியானம் ஒரு வேளை எடுத்துக்கிற அந்த காய்கறிகளையுமே முதல்ல சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காய்கறிகள் நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க சாதத்துல கை வச்சு நீங்க சாதம் சாப்பிட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சக்கரோட லெவல் வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆகி கொண்டு போக முடியும் நமக்கு. ஸோ வெண்டைக்காய், கோவக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், பாகற்காய் இது எல்லாமே லோ Glycemic Index உள்ள காய்கறிகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறிகள்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு காய்கறிகள் கண்டிப்பா நம்ம உணவுல டெய்லி பேசிக்ஸ்ல எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது எல்லாமே கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரிதான் பழங்களுமே ஏதாவது ஒரு பழங்கள் முக்கியமா எடுத்துக்க போறோம். ஸோ இதெல்லாம் தவிர்த்துறப்ப வெறும் காயும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்க எப்படி இருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா முடியாத ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பா நம்ம உடம்புக்கு தேவையான நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருக்கலாம், இல்ல வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருக்கலாம். ஸோ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்க உணவுகளை முட்டை எடுத்துக்கலாம், கோழிக்கறி எடுத்துக்கலாம், மீன் எடுத்துக்கலாம். ஸோ முட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் டெய்லி ஒரு ஒரு முட்டை வெள்ளைக்கரு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் மீன் பார்த்தீங்கன்னா வாரத்துல 2ல இருந்து 3 முறை கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். ஆனா குழம்பு வச்சதா தான் சாப்பிடணும், கிரேவியில போட்டாத மாதிரி தான் சாப்பிடணுமே தவிர வறுத்த மீனோ பொரிச்ச மீனோ சாப்பிடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். மீன் சாப்பிட சொல்லியிருக்காங்கன்றதுக்காக எண்ணெயில நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ஒரு ஃபிஷ் ஃப்ரை எடுத்துக்கிறது, அந்த மாதிரி விஷயத்த தவிர்த்துக்கணும் நமக்கு. ஸோ மீன் எடுத்துக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா குழம்புல போட்ட மீனா பார்த்து பொடி சைஸ்ல இருக்கிற மீனா, எதெல்லாம் சின்ன சைஸ்ல இருக்கிறோ அந்த மாதிரி மீன் வகைகள் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோழிக்கறி, நாட்டுக்கோழியா இருந்தா நல்லது. சப்போஸ் நாட்டுக்கோழி எங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிராய்லருக்கு போறீங்கன்னா எவ்வளவு தூரத்துக்கு ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு தோல் நீக்கப்பட்ட கோழிக்கறியா ஒரு 4ல இருந்து 5 பீசஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதாவது 50 கிராம் அளவுகள். இந்த அளவுகள்ல நீங்க நான்வெஜ் எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவா இருக்கும். ஸோ வெஜிடேரியன் காரவங்க அப்ப எங்களுக்கு எப்படி புரோட்டீன் சோர்சஸ் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு தூரத்துக்கு முளை கட்டின பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாமே நீங்க தாராளமா உங்க உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ வெஜிடேரியனா இருக்கவங்களும் சரி, நான் வெஜிடேரியன் இருக்கவங்களும் சரி, ரெண்டு பேருமே சாப்பிட வேண்டிய விஷயங்கள் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாமே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளவு தூரத்துக்கு முளை கட்டின விஷயங்கள் நீங்க நிறைய எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் உள்ள சத்துக்கள் நம்ம உணவுல கிடைக்கும் அப்படிங்கறது முக்கியமான விஷயம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸா இருக்கிறவங்களும் சரி, முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம், அதே மாதிரி என்ன சாப்பிடணும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இது ரெண்டையுமே கரெக்டா நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பா நம்ம உடல் உழைப்பையும் நம்ம கொடுக்கணும். ஸோ கண்டிப்பா சுகர் பேஷண்ட்ஸ் யாரா இருந்தாலும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் நடக்கணும் அப்படிங்கிறது. ஸோ 45 நிமிஷம் கண்டினியூவா என்னால முடியாதுன்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஏதாவது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி காலையில ஒரு அரை மணி நேரம் நடக்கணும், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் நடக்கணும். ஸோ அப்பதான் நம்மளோட சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணி நம்ம கொண்டு போக முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம சக்கரை வியாதி இருக்கிறவங்க என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம்ல. ஸோ அதே மாதிரிதான் இதய நோயாளிகள், உடல் பருமனா இருக்கிறவங்க, உடல் மெலிதா இருக்கிறவங்க, அயன் குறைபாடு இருக்கிறவங்க, ரத்த சோகை உள்ளவர்கள், அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமா இருந்தாலும் சரி, நம்ம ஏஜி பத்மாவதியில வந்து டயட்டிஷியனை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான உணவு ஆலோசனை வழங்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.